ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? ரோஹிணியை வச்சு சுருதியோட அப்பா வந்து ஒரு திட்டம் போட்டுட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து சீதாவை சந்தித்து எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி முத்து வந்து சீதாக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு சீதா சொல்கிறாங்க, கவர்மெண்ட் மாப்பிள்ளை வேணும் மாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பையன் இருக்கிற மாதிரி வேணுமா இல்லை ஃபேமிலியாக வேணுமா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. அதுக்கு சீதா இருந்துக்கிட்டு மனதில் அருணா மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு பையன் இருக்கிற வீடாக இருந்தால் ஓகேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து நான் அதே மாதிரி மாப்பிள்ளை உனக்கு பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப் அப்புறமா மீனா வந்து சீதாவுக்கு ஃபோன் பண்ணி முத்து சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க. அப்புறமா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலை செய்யவே முடியல அப்படின்னு சொல்லி அம்மாக்கிட்ட ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண விஷயத்த சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி சீதா வந்து மீனாக்கிட்ட கேட்குறாங்க. வேண்டாம், இப்போல்லாம் சொல்ல வேண்டாம், ஏதாச்சும் பிரச்சனை ஆயிரும், அமைதியாயிரு, சொல்லிக்கலாம் அப்படின்னு வந்து மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சுருதியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் ரவி நடந்துக்கிட்டதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உன் பொண்ணு சரியாக இருந்தால் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், ஆனால் அவளும் நம் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரோஹிணி வர்றான். சுருதியோட அம்மா வந்து ரோஹிணியை வரவேற்று ரூமில் அழைச்சிட்டு போய் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுது ஆண்டி, கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு லட்சமா? நான் வேணா அவர்கிட்ட கேட்டு பேசி பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுருதியோட அம்மா வந்து அவங்க அப்பா கிட்ட அந்த பொண்ணு காசு ரெண்டு லட்சம் ரூபாய் நான் கேட்குறாங்கன்னு சொல்கிறதுக்கு சொன்னதுக்கு சுருதியோட அப்பா சொல்கிறாங்க, நான் என்ன பேங்க் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன்னா அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. சுருதியோட அம்மா வந்து ரோஹிணிகிட்ட பணம் இல்லைன்னு சொல்ல போகும்போது சுருதியின் அப்பா வந்து சரி நீ பணத்தை கொடுத்துரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சுருதியோட அப்பா அம்மா கேட்குறாங்க, இப்போ தான் நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு சுருதியோட அப்பா சொல்கிறாங்க, இவ்வளவு நாளாக நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் இங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்போம், ஆனால் இப்போ அது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி நடக்கும்? அந்த பொண்ணுக்கு பணம் கொடு, அது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சுருதியோட அப்பா. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு பணம் கொடுத்தா அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அந்த பொண்ணு பணத்துக்காக எவ்வளோ பொய் வேணும்னாலும் சொல்லுவாள், அந்த வீட்டில் நம்மளுக்குன்னு ஒரு ஆள் தேவை, அதனால் கொடுன்னு சொல்கிறாங்க ரோஹி ரோஹிணிக்கு பணத்தை. அப்போ சுருதியோட அம்மா ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க, நீ அக்கௌண்ட் நம்பர் அனுப்பு, நான் பணம் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதையெல்லாம் கேட்டுட்டு சு ரோஹிணி வந்து சுருதியோட அப்பாவுக்கு நன்றி அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்லம்மா, நான் உனக்கு ஒரு உதவி செஞ்ச மாதிரி நீ எங்களுக்குன்னு உதவின்னு தேவைப்படுறப்ப நீ செய்யாமையா போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அங்கிள், உங்களுக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க, என்னால் செய்ய முடிஞ்சால் நான் கண்டிப்பாக செய்கிறேன் அங்கிள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. மறு மறுபக்கம் பார்த்தீங்கன்னா முத்து மீனா கிட்ட வந்து நீ சீதாவுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்க சொன்ன இல்லை சீதா கிட்ட, சீதாவே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சி மீனா கேட்குறாங்க, சீதா என்ன சொன்னா அப்படின்னு வந்து முத்துக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு முத்து சீதா சொன்னதை சொல்கிறா பதிலாக. அதுக்கு சீதா யா மீனா சொல்கிறாங்க, சீதா யார் என் மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பான்னு தெரியுமா, அருணை மனசில் வச்சுக்கிட்டு தான் சொல்லியிருப்பா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க மீனா. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இருக்காது, ஊரில் இவன் மட்டும்தான் கவர்மெண்ட் வேலை பார்க்குறானா, இவன் மட்டும்தான் ஒரே பையனா, எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதா இப்படித்தான் மனசில் நினச்சிக்கிட்டு சொல்லியிருந்தான்னா நான் எதுக்கு மாப்பிள்ளை தேடணும், இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு சீதாவை பார்க்கறதுக்காக முத்துவும் மீனாவும் போகிறாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் வந்து சத்யாவும் சந்திராவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சீதா வந்து லேட்டாக வர்றாங்க. ஏன் லேட்டாக வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வேலை அதிகமாக இருக்குதுமா, அதனால தான் லேட்டாகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ வே நீ வேறு யாரையும் பார்க்க போகலைல அப்படின்னு சீதாவோட அம்மா கேட்குறாங்க. அதுக்கு சீதா சொல்கிறாங்க, அருணை பார்க்க போகலைல அப்படின்னு நேரடியாக கேளுங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ வேணா மாமாவை கூட கேட்டுப்பாரு, நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க சீதா. அவர் எதுக்கு அங்கே வந்தாருன்னு சொல்லிட்டு சீதாவோட அம்மாவும் தம்பியும் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு எனக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தார், எனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்கறதுக்காக வந்தார் அப்படின்னு நானும் அதுக்கு பதிலை சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி சீதாவோட அம்மா கேட்டுட்ருக்காங்க. நீ ஏன் அதை மாமா வந்தால் மாமாக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு த இப்போ தலை வலிக்குது, டீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அப்புறமா முத்துவும் மீனாவும் சீதாவை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்போ சீதா இல்லை, அவங்க அத்தை தான் இருக்காங்க. அத்தை சீதாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க அவங்க அத்தை. இல்லை அத்தை, மீனா வந்து ஒரு மாதிரி என்கிட்ட சொல்கிறா, சீதா வந்து ஒரு மாதிரி என்கிட்ட மாப்பிள்ளை பார்க்கணுங்கிறத சொல்கிறான், அது எது உண்மை அப்படிங்கிறத கேட்டு சீதா வாயிலே கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் வந்தோம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் சீதாவை கூப்பிட்டு, நீ அருணை மனசில் நினச்சிக்கிட்டு தான் என்னகிட்ட மாப்பிள்ளை பார்க்க சொன்னையா அப்படின்னு வந்து மீ முத்து கேட்குறாங்க. அதுக்கு சீதா இருந்துக்கிட்டு ஆமாம் மாமான்னு சொல்லி உண்மையை வந்து போட்டு உடச்சிட்றாங்க. அதை கேட்டுட்டு முத்து ஷாக் ஆகுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.